Welcome back to T N P S C maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது T N P S C maths shortcut சீரீஸில் compound interest இதற்கான shortcut தான் நம்ம பார்க்குறோம். ஆறு மாடல் ஒரே shortcut அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்ட் டூ தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்ட் ஒன்னில் ரொம்ப ரொம்ப பேசிக்கானது, அந்த ட்ரிக்கு தெரிஞ்சிருந்து அப்படின்னாவே அதுக்கப்புறம் ரிமைனிங் உள்ளது எது வேணால் நம்ம சால்வ் பண்ணிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு இருந்தது. ஸோ அந்த பார்ட் ஒன்று இது வரைக்கும் பார்க்காதவங்க தெளிவாக நீங்கள் அதை நீங்கள் பாருங்கள். நம்மளோட வீடியோஸ் பிளேலிஸ்ட்டில் இருக்கும், வீடியோஸ் லிஸ்ட்லையுமே இருக்கும். மறக்காமல் அதை நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதோட டைப் த்ரீ பாருங்கள், காலாண்டுக்கு ஒரு முறை இந்த கான்செப்ட். அப்போது இதே வேல்யூ பதினைந்தாயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சு ஆறு மாதங்களுக்கு பதினாறு சதவீத ஆண்டு வட்டி வீதத்தில் முதலீடு செய்தால் வட்டி காலாண்டுக்கு ஒரு முறை சேர்க்கப்பட்டால் கூட்டு வட்டியை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம ட்ரிக்லாம் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ரெண்டு இயர்ஸ் அப்படின்னா ரெண்டு ஒன்றுங்கிற நம்பர், மூணு இயர்ஸ் அப்படின்னா மூணு மூணு ஒன்று அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். இப்போ இங்கே என்ன நம்ம பண்ண போகிறோம், இப்போது ஆண்டுக்கு ஒரு முறைனா டேரெக்டாக அந்த நம்பர் யூஸ் பண்ணியிருப்போம், டேரெக்டாக இந்த வட்டியை நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். அதே இது அரையாண்டுக்கு ஒரு முறை அப்படிங்கிறபோது நம்ம என்ன பண்ணியிருந்தோம், கொடுத்துருக்க ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை அரையாண்டுனா ரெண்டால் டிவைட் பண்ணியிருந்தோம், காலத்தை நம்ம ரெண்டால் மல்டிப்ளை பண்ணியிருந்தோம். இப்போ காலாண்டு அப்படின்னா இதே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை, அதாவது அமௌண்ட் என்ன பதினஞ்சாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சு, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு பதினாறு சதவீதமாக இருக்கும், காலம் பார்த்தீங்கன்னா ஆறு மாதம். அப்போ ஆறு டிவைட் பை பன்னெண்டுன்னு போட்டு வைங்க. இதை நீங்கள் சிம்ப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஒன் ஒன் பை டூன்னு இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ தான் காலாண்டுக்கு ஒரு முறை. அப்போ காலாண்டுக்கு ஒரு முறை அப்படின்னா என்ன பண்ணணும், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை நாலால் டிவைட் பண்ணணும், காலத்தை நாலால் மல்டிபிள் பண்ணணும். இதுதான். ஓகேவா? இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு ஒரு ஆறு ஆறு, இரு ஆறு பன்னெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, இரண்டா நாலு. அப்போ காலம் ரெண்டுன்னு கிடச்சிருக்கா. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பாருங்கள் நாலுன்னு மாறும். அப்போது பதினஞ்சாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சு தான் காலாண்டுக்கு ஒரு முறை அப்படிங்கிறதுனால பதினாறு சதவீதத்துக்கு பதிலாக நாலு சதவீதம் பார்த்தாவே போதும். காலம் ரெண்டு ஆண்டு, அப்போ ஆறு மாதம் அப்படிங்கிறபோது ஒரு காலாண்டு அப்படின்னா மூணு மாதம், ஒரு காலாண்டுனா மூணு மாதம். அப்போ ஆறு மாதம் அப்படின்னா அதில் ரெண்டு காலாண்டு இருக்குது. அந்த கான்செப்டை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போது டேட்டா இப்போ இங்கே வேல்யூ பெரிய வேல்யூ வந்திருந்தாலுமே கூட என்ன பண்ணணும், ஆல்ரெடி இந்த நம்பருக்கே சொல்லியிருக்கேன், ரெண்டு டிஜிட் முன்னாடி புள்ளி வச்சிங்க அப்படின்னா நூற்றி ஐம்பத்தாறு புள்ளி ரெண்டு அஞ்சு தான் ஒரு பர்சன்டேஜ். இதை நீங்கள் நாலால் மல்டிபிள் பண்ணிங்கன்னா நாலு பர்சன்டேஜ் கிடச்சிரும். மல்டிபிள் பண்ணுங்கள். இப்போ இங்கே பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படிங்கிறது நீங்கள் நாலால் மல்டிபிள் பண்ணீங்கன்னா நம்மளுக்கு ஒன்று அப்படின்னு கிடைக்கும். அதாவது நூறு, இருபத்தஞ்சு இன்ட்டு நாலு நூறு. இப்போ இப்போ ரெண்டு டிஜிட் முன்னாடி புள்ளி வைக்கணும், அப்போது ஒன்றுன்னே நிற்கும். ஓகேவா? இதுக்கப்புறம் உள்ள அந்த ரெண்டு ஜீரோ பற்றி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நம்ம முழு நம்பரை மட்டும் மல்டிபிள் பண்ணிவிட்டு இந்த ஒன்றை ஆட் பண்ணால் போதும். ஆறு நாங்கள் இருபத்தி நாலுக்கு நாலு பேலன்ஸ் ரெண்டு, ஐநாங்க இருபது, இருபது ரெண்டு இருபத்தி ரெண்டு பேலன்ஸ் ரெண்டு, இங்கே ஆறு அப்படின்னு வரும். ஒரு நாள் நாலு, அப்புறம் ப்ளஸ் அந்த ரெண்டு, அறநூற்றி இருபத்தி நாலு ப்ளஸ் ஒன்று என்ன வரும், அறநூற்றி இருபத்தி அஞ்சு. இதைத்தான் நம்ம காலம் ரெண்டுனா ரெண்டு ஒன்றுங்கிற ஒரு நம்பர் வச்சுருப்போம்ல, இதை மல்டிபிள் பண்ணணும். அப்போ இங்கே என்ன வரும், ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது அப்படின்னு கிடைக்கும். இப்போது ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதுக்கு நியரஸ்ட்டாக என்ன வேல்யூ இருக்குன்னு பாருங்கள். எக்ஸாக்டாக ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது இருக்குது. இதுவும் நம்மளுக்கு தேவையில்லை, இதுவும் வராது. இது ரொம்பவே அதிகம், இதுவும் ரொம்ப அதிகம். அப்போது இந்த ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி அஞ்சு தான் நமக்கு தேவையான ஆன்சர். இதில் ஒரே ஸ்டெப்லேயே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இந்த அறுநூற்றி இருபத்தி அஞ்சு இதை நம்ம என்ன பண்ணணும், ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சுங்கிறது ஒரு பர்சன்டேஜ். இதை நீங்கள் நாலால் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு இதில் நாலு பர்சன்டேஜ் கிடச்சிரும். அப்போ ஆறுனாங்க இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ஒன்று இருபத்தி அஞ்சு. ஓகேவா? ஸோ அப்போ இருபத்தஞ்சு இன்ட்டு ஒன்று இருபத்தி அஞ்சு தான். அப்போ டோட்டல் ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு நம்ம கெஸ் பண்ண மாதிரி வந்துருச்சா? ஸோ இதுதான் இந்த காலாண்டு கான்செப்டில் கிடச்சிக்கிற கூட்டு வட்டி. டேரெக்டாக நம்ம கூட்டு வட்டியை கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். முப்பத்தோராயிரத்தி இரநூத்தி ஐம்பதுக்கு ஆண்டுக்கு பதினாறு சதவீதம் என்ற வீதத்தில் ஒன்பது மாத காலாண்டின் கூட்டு வட்டி காண்க. இப்போ இங்கே காலாண்டு கண்டிஷன் தான். எப்பயும் போல் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நீங்கள் சாரி முப்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தம்பது அப்படியே நோட் பண்ணிடுங்க. என்ன பண்ணலாம், காலாண்டுன்னு கேட்டிருக்கனால பதினாறை நீங்கள் நாலால் டிவைட் பண்ணுங்கள். அப்படின்னா நாலு பர்சன்டேஜ் மட்டும் வருமா? இப்போ ஒன்பது மாதத்தில் எத்தனை காலாண்டு இருக்குது? மூணு காலாண்டு இருக்கா? மூணு மாதம் சேர்ந்தது ஒரு காலாண்டு. அப்போ ஒன்பது அப்படின்னா மூணு மூணாக நம்ம மூணு டைம் பிரிச்சுக்கலாம். இப்போ மூணுங்கிற நம்பருக்கு shortcut நம்பர் என்ன சொல்லியிருக்கேன், மூணு மூணு ஒன்று. இப்போ எப்பயும் போல் முப்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தம்பதில் ஒரு பர்சன்டேஜ் அப்படின்னா முப்பத்தி ஒன்று ரெண்டு புள்ளி அஞ்சு ஜீரோ. இதை நீங்கள் நாலால் மல்டிப்ளை பண்ணால் நாலு பர்சன்டேஜ் கிடச்சிரும். இப்போ பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் ஜீரோ இதை நீங்கள் நாலால் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா டூ ஹண்ட்ரட்னு இருக்கும். அதில் ரெண்டு டிஜிட் நீங்கள் முன்னாடி முன்னாடி புள்ளி வச்சிங்கன்னா ரெண்டு மட்டும் இருக்கும். இப்போ முழு நம்பர் மட்டும் மல்டிப்ளை பண்ணுங்கள். நாலு ரெண்டா எட்டு. இப்போ இதை நம்ம ரெண்டை ஆட் பண்ணணும்னா நாலு ரெண்டா எட்டு, ஒரு நாலு நாலு, முன்னாங்க பன்னெண்டு. ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தெட்டு ப்ளஸ் ரெண்டு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது இன்ட்டு மூணு மூவாயிரத்தி எழுநூற்றம்பது. ஓகேவா? இப்போது இதுலேயே உங்களுக்கு நியரஸ்ட்டாக வேல்யூ என்ன இருக்குன்னு பாருங்கள். இந்த ஒரு ஆப்ஷன் இருக்குது. இருந்தாலும் நம்மளுக்கு என்னென்னா இதுவும் கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தோணலாம். ஓகே, ஆனால் மூவாயிரத்தி ஐநூறு வராது. ஏன்னா அதை விட வேலையே மூணு வருஷத்துலேயே கிடச்சிச்சுல. அந்த மூணுங்கிறதுல மல்டிபிள் பண்ணும்போது நாலாயிரத்தி இரநூறு யோசிக்க தேவையில்ல. இப்போது ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதில் நாலு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜுங்கிறது பன்னெண்டு புள்ளி அஞ்சு ஜீரோ இன்ட்டு நாலு எவ்வளோ வரும்? பன்னெண்டு இன்ட்டு நாலு நாற்பத்தி எட்டு. இது வந்து பாயிண்ட்டு ஃபைவ் ஜீரோ அப்படின்னாவே டூ ஹண்ட்ரடில் அதில் ரெண்டு மட்டும் நம்ம சேர்த்துக்கோ. அப்போ ஐம்பதுன்னு வருமா? அப்போ ஐம்பது இன்ட்டு மூணு நூற்றம்பது. இப்போ தான் நான் சொன்ன மாதிரி யோசிக்கிற அளவுக்கு இருக்கா? ஏன்னா நம்ம இது நம்ம யோசிச்சுக்கிட்டு இருப்போம், ஆனால் இது வந்திருக்கு. ஓகேவா? பாருங்கள். இப்போ அதுக்கு அடுத்தது ஐம்பதில் நாலு பர்சன்டேஜ் அப்படின்னா ஐம்பதில் ஒரு பர்சன்டேஜுங்கிறது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ. அதாவது ஐம்பதுக்கு முன்னாடி ரெண்டு டிஜிட் முன்னாடி புள்ளி வச்சுருக்கோம். இன்ட்டு நாலு தான். அப்போ உங்களுக்கு ரெண்டுன்னு தான் கிடைக்கும். ஒன்று ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு. இப்போது இதை ஆட் சாரி நான் நாலாயிரம் வேறு மென்ஷன் பண்ணிட்டேன்னா ஓகே. இப்போது சாரி ரெண்டு, இங்கே பத்துக்கு ஜீரோ, பேலன்ஸ் ஒன்று, ஒன்பது, மூணு, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு. ஸோ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். அப்போ நம்ம ஆரம்பத்தில் கெஸ் பண்ண மாதிரியே இதுக்கு நியரஸ்ட்டாக வேல்யூ, ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயே நியரஸ்ட்டாக வேல்யூ என்ன கிடச்சிருக்கோ அதுதான் கிடச்சிருக்கு. ஓகே, நான் தான் மாற்றி யோசிச்சுட்டேன். ஓகே, ஸோ என்ன இருந்தாலும் நான் ஆரம்பத்திலே ஃபஸ்ட்டு பார்ட்லேயே சொன்ன மாதிரி முழுசாக நம்ம கம்ப்ளீட் பண்ணும்போதே நம்மளுக்கு ஈஸியாக ஆன்சர் கிடச்சிரும் அப்படிங்கிற சொல்லியிருந்தேன். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ சேம் ட்ரிக்கு தானே. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ டைப் நம்பர் ஃபோர் கவனிங்க. ஸோ இந்த டைப்பில் தான் நிறையா பேர் ஸ்டக் ஆயிடுறாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க அதே ஷார்ட்கட்லேயே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். என்ன பண்ணுவாங்கன்னா, சார் நான் வந்து இந்த கூட்டு வட்டியில் ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் சொன்ன ஷார்ட்கட்டில் நான் பண்ணிடுறேங்க சார். ஆனால் இந்த கலப்பு பின்னத்தில் கொடுக்கும்போது எனக்கு அந்த கான்செப்ட் மைண்டில் வர மாட்டுது, பெரிய ஃபார்முலா இருந்தது, அதுதான் எனக்கு யோசனையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம இதற்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா, இவங்க கொடுத்துருக்க வேல்யூ நோட் பண்ணுங்கள். இருபதாயிரம் அமௌண்ட்டு, பதினஞ்சு சதவீத ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு, காலம் என்ன, ரெண்டு ஒன்று பை மூன்று ஆண்டுகளுக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதுலையே ஃபஸ்ட்டு முழுசாக இருக்கிறது இந்த வேல்யூ தானே. இப்போ முழுசாக இருக்கிற ரெண்டு வருஷத்துக்கான வட்டி என்னன்னு கண்டுபிடிக்கும். இப்போ கூட்டு வட்டி தான் மொத்தத்துக்கு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம ரெண்டு வருஷத்துக்கான வட்டியை தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, கிளியராக புரியுதா? அப்போ இங்கே பாருங்கள், ரெண்டு வருஷம் அப்படின்னா ரெண்டு ஒன்று. வழக்கமாக என்ன பண்ணுவோம், இந்த அமௌண்ட்டில் பாஞ்சு பர்சன்டேஜ் என்னன்னு பார்ப்போம். மனக்கணக்காகவே கண்டுபிடிச்சிடலாம்ல. இருபதாயிரத்தில் ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணால் இப்போ பதினஞ்சு பர்சன்டேஜ், பத்து பர்சன்டேஜும் அஞ்சு பர்சன்டேஜும் நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ இரு இருபதாயிரத்தில் ரெண்டாயிரங்கிறது பத்து பர்சன்டேஜ், அதில் பாதி ஆயிரங்கிறது அஞ்சு பர்சன்டேஜ். அப்போ மொத்தத்துக்கு எவ்வளவு, மூவாயிரம். இந்த மூவாயிரம் இன்ட்டு ரெண்டு என்ன, ஆறாயிரம். ஓகேவா? அடுத்தது இந்த மூவாயிரத்தில் தான் பாஞ்சு பர்சன்டேஜ் நம்ம பார்க்கணும். மூவாயிரத்தில் பாஞ்சு பர்சன்டேஜ் என்ன, மு முந்நூறுங்கிறது பத்து பர்சன்டேஜ், இதில் பாதி நூற்றம்பதுங்கிறது அஞ்சு பர்சன்டேஜ். அப்போது நானூற்றி ஐம்பது, நானூற்றி ஐம்பது இன்ட்டு ஒன்று நானூற்றி ஐம்பது. அப்போது ரெண்டு வருஷத்தில் மட்டும் கிடைச்ச வட்டி ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பது. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த ஒன்று பை மூன்று காலத்துக்கு நம்ம பார்க்கணும்ல. இது பார்க்குறதுக்கு முன்னாடி இல்லை ரெண்டு வேலை இருக்குது. மொதல் வேலை என்ன அப்படின்னா, இந்த இருபதாயிரம் வேல்யூவில் இருந்து இந்த கிடச்சிருக்க ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பதை ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணோம் அப்படின்னா என்ன வரும், இருபத்தாறாயிரத்தி நானூற்றி ஐம்பது கிடைக்கும். ஓகேவா? இப்போ இதில் நம்ம வந்து முழுசாக ஒரு வருஷத்துக்கு பாஞ்சு சதவீதம்ல இதவே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இந்த ஒன்று பை மூணு வருஷத்துக்கு அதை நம்ம என்ன பண்ணணும் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். அவங்க கொடுத்துருக்க பாஞ்சு பர்சன்டேஜ்லேருந்து அவங்க கொடுத்துருக்க ஆண்டை மட்டும் நோட் டிவைட் பண்ணுங்கள். ஒரு மூணு மூணு, இங்கே ஐ மூணா பதினஞ்சு. அப்போ அஞ்சு பர்சன்டேஜ் மட்டும் இதிலிருந்து கண்டுபிடிச்சாவே போதுமானது. புரிஞ்சுங்களா? ஸோ ரொம்ப சிம்பிளாகவே பர்சன்டேஜ் கான்செப்ட்லேயே நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கிறோம். ஏற்கனவே யூஸ் பண்ண அதே shortcut தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ இதில் அஞ்சு பர்சன்டேஜ் என்ன, ஒரே ஒரு ஜீரோவை லாஸ்ட்டில் இருக்க ஒரு ஜீரோவை கேன்சல் பண்ணிட்டோம்னா இதுதான் பத்து பர்சன்டேஜ். ஓகேவா? இதில் பாதி என்னன்னு பாருங்கள், ரெண்டால் டிவைட் பண்ணலாமா? அப்போ ஒன்று மூணு ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு இதுதான். அப்போது அவங்க வட்டி மட்டும் கேட்டிருக்கனால ஏற்கனவே ரெண்டு வருஷத்துக்கான வட்டி. இப்போ நம்ம அந்த அஞ்சு பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சோம்ல ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு, இதை மட்டும் ஆட் பண்ணாங்கன்னா போதும். இப்போ point five two seven seven seven. அப்போ வட்டி மட்டும் கவனிச்சிங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு இதுதான் வட்டி. ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்கள், ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு ஆப்ஷன் ஏல இருக்குது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுக்கலாம்? ஸோ கலப்பு பின்னத்தில் கொடுத்துருக்காங்கன்ட்டு நம்ம கவலைப்பட தேவையே இல்லை. ஃபஸ்ட்டு முழு வருஷத்தை நம்ம என்னன்னு க கண்டுபிடிச்சிடணும் அதற்கான வட்டியை. நெக்ஸ்ட்டு அந்த பாதி வருஷமோ ஆர் அந்த கலப்பின்னத்தில் கொடுத்துருக்க மீதி ஒரு பின்ன வேல்யூக்கு நீங்கள் அவங்க கொடுத்துருக்க முழு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்காம அந்த பர்சன்டேஜை மல்டிபிள் பண்ணி சிம்ப்ளை பண்ணுங்கள். அழகாக உங்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் அந்த இது கண்டுபிடிக்கணுங்கிறது கிளியராக தெரிஞ்சிடும். ஓகேவா? இதே மாதிரி இன்னொரு சம் பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். இந்த கொஸ்டின் கவனிங்க. ரூபாய் எட்டாயிரத்திற்கு ஆண்டிற்கு பதினஞ்சு சதவீத வட்டி விதத்தில் இரண்டு ஆண்டு மற்றும் நான்கு மாதத்திற்கான கூட்டு வட்டியை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இதுக்கு முன்னாடி நான் பார்த்த அந்த ரெண்டு ஒன்று பை மூணுன்னு இருக்கா, இதுவும் இந்த மாதிரி முழு ஆண்டுன்னு கொடுத்து ஒரு மாதமும் கொடுத்துருவாங்க. இதுவும் கலந்து வர்ற மாதிரி அந்த கலப்பு பின்னம் மாதிரி தான். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இப்போ ரெண்டு நாலு பை பன்னெண்டுன்னு போட்டு இதை நீங்கள் ஓ ரெண்டு ரெண்டு முன்னாங்க பன்னெண்டு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு ஒன்று பை மூணுன்னு பா மாற்றுவீங்களா? ஸோ அப்போ இந்த மாதிரி நீங்கள் மாற்றணும் அவசியமே இல்லை. ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம், நம்ம முழு ஆண்டு ரெண்டு வருஷத்துக்கான வட்டி மட்டும் எவ்வளோன்னு கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு எட்டாயிரரூபா பதினஞ்சு சதவீதம் ரெண்டு ஆண்டு. அப்போ ரெண்டு ஆண்டுனா ரெண்டு ஒன்றுங்கிறதா நம்ம டேரெக்டாக கூட்டு வட்டி மட்டும் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ பாருங்கள், எட்டாயிரத்தில் பதினஞ்சு பர்சன்டேஜ் என்ன, எட்நூறு ப்ளஸ் நானூறு ஆயிரத்தி இரநூறு. எட்நூறுங்கிறது என்ன, பத்து பர்சன்டேஜ். நானூறுங்கிறது என்ன, அதில் பாதி அஞ்சு பர்சன்டேஜ். ஓகே, அப்போ பதினஞ்சு பர்சன்ட் நம்மளுக்கு அழகாக கிடச்சிரும். மனக்கணக்காகவே பண்ணிட்டேன் பாருங்கள். நம்ம இதை ஒர்க் அவுட் பண்ண அவசியமே இல்லை. நான் சொன்ன மாதிரி பர்சன்டேஜில் ஸ்ட்ராங்காக இருந்தாலே போதும், ரொம்ப ஈஸியாக. இப்போ இது மல்டிபிள் தான் நம்ம பண்ணணும். ஆயிரத்தி இரநூறு இன்ட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி நானூறு. ஓகே, அடுத்து இந்த ஆயிரத்தி இரநூறுல நம்ம என்ன பண்ணணும், பாஞ்சு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும். அப்போ நூற்றி இருபது ப்ளஸ் அறுபது நூற்றி எண்பது. அப்போ நூற்றி எண்பது இன்ட்டு ஒன்று நூற்றி எண்பது தான் நம்மளுக்கு அந்த ரெண்டு வருஷத்துக்கு மட்டும் கிடைச்ச வட்டி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பது. இப்போ இதை என்ன பண்ணணும், எட்டாயிரத்தோட நம்ம ஆட் பண்ணிடணும். எட்டாயிரத்தோட ஆட் பண்ணோம்னா பத்தாயிரத்தி ஐநூற்றி எண்பதுன்னு கிடைக்கும். இதுக்கு தான் நம்ம எத்தனை பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும், நம்ம ஒன்று பை மூணு தானே, அதை நாலு மாதங்கிறதானே.
நீங்கள் என்ன பண்ணலான்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் போட்டு நாலு மாதம் அப்படின்னா நாலு பை பன்னெண்டுன்னு நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக நம்ம அது கலப்பினத்தில் மாற்றிட்டோம், ஒன் பை த்ரீன்னு வந்துச்சுன்னு தெரியும். நீங்கள் இதையும் நீங்கள் இங்கனக்குள்ளே மாற்றுறது போல் டேரெக்டாக மாதம்னு போட்டு நீங்கள் சிம்ப்ளை பண்ணலாம். அப்போ என்ன வரும்? ஒரு நாலு நாலு முன்னாங்க பன்னெண்டு, ஒரு மூணு மூணு ஐ மூணு பதினஞ்சு. அப்போது இங்கே நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? அந்த நாலு மாதத்துக்கான பர்சன்டேஜ் அஞ்சே அஞ்சு மட்டும்தான். அதைத்தான் நீங்கள் கண்டுபிடிச்சி ஏற்கனவே ரெண்டு வருஷம் கண்டுபிடிச்சதோட ஆட் பண்ண போகிறோம். இப்போ அஞ்சு பர்சன்டேஜ் என்ன? ஆயிரத்தி ஐம்பத்தெட்டுங்கிறது பத்து பர்சன்டேஜ், இதில் பாதி தான் அஞ்சு பர்சன்டேஜ். அப்போ என்ன வரும்? அஞ்சு அஞ்சு இன்ட்டு ரெண்டு பத்து, இங்கே ரெண்டு பேலன்ஸ் ஒன்று பதினெட்டுனா ஒம்பது, ஐநூற்றி இருபத்தி ஒன்பது அந்த அஞ்சு பர்சன்டேஜ். அப்போ ஐநூற்றி இருபத்தி ஒன்பதை ஆட் பண்ணிடலாம். அப்போ ஒன்பது பத்துக்கு ஜீரோ பேலன்ஸ் ஒன்று, ஜீரோ ஒம்பது மட்டும் தனியாக இருக்கா? எஸ், ஆப்ஷன் பியில் இருக்குது. ஸோ ஆப்ஷன் பி மட்டும்தான் இதற்கான சரியான ஆன்சர். கிளியராக புரிஞ்சுங்களா? ஸோ நம்ம இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி இந்த மாடலையும் நம்ம ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஒரே ட்ரிக் தானே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கண்டிப்பாக என்னோட ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணலாம். வர இந்த ஒரு மாதத்தை நீங்கள் நான் சொல்கிற மாதிரி கரெக்டாக என்னோடய வீடியோவை நீங்கள் முழுசாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் மேக்ஸில் ரொம்பவே கான்ஃபிடென்ட் ஆயிருவீங்க. எக்ஸாமில் நீங்கள் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க. ஓகேவா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கமெண்ட்ஸ்லையும் உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். சார் எனக்கு நான் இது வரைக்கும் மேக்ஸில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, கான்ஃபிடென்ட்டே இல்லை, இந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்குன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷன் பதிவு பண்ணுங்கள். எனக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும், மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் டைப் ஃபைவ் கவனிங்க. ஸோ இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நாலு சதவீத ஆண்டு வட்டி வீதப்படி இரண்டு ஆண்டுகளில் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு கூட்டு வட்டி தரும் அசல் என்ன அப்படின்னு கேட்டு கேட்டிருக்காங்க. அப்படியே ரிவர்ஸ் தானே. இதுக்கு முன்னாடி நம்ம அசல் கொடுத்துருப்பாங்க, அது வட்டியோ இல்லை மொத்த தொகையோ கேட்டிருப்பாங்க. இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே கூட்டு வட்டி கொடுத்துட்டு அதுலேருந்து எந்த அசலுக்கு வந்து இந்த கூட்டு வட்டி கிடைச்சது, இந்த மாதிரி ரிவர்ஸில் கேட்குறாங்களா? இப்போ நம்ம இந்த இடத்துல தான் இந்த மாதிரி கொஸ்டினில் தான் நம்மளோட ட்ரிக்கை வந்து நம்ம கற்றுக்கிட்ட ட்ரிக்கை ஸ்மார்ட்டாக நம்ம அப்ளை பண்ணலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாலு பர்சன்டேஜ் தானே, அப்போ எந்த அமௌண்ட்டுக்கு நம்ம நாலு பர்சன்டேஜுங்கிறத ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். இப்போ ரொம்ப சிம்பிளானதான். இருபதாயிரத்து நாலு பர்சன்டேஜ் என்ன? ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிங்கன்னா இதுதான் ஒரு பர்சன்டேஜ். அப்போ எல்லாத்துலையுமே நீங்கள் அந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிங்கன்னா அதுதான் ஒரு பர்சன்டேஜ். எல்லாத்தையும் நாலாக மல்டிப்ளை பண்ணுங்கள். இரநூறு இன்ட்டு நாலு எட்நூறுன்னு கிடைக்குதா? அடுத்து இங்கே நீங்கள் இருபத்தி இரநூத்தி ஐம்பது இன்ட்டு நாலு இது ஆயிரம் கிடைக்கும். இப்போ நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் மொத்தத்துக்கு எல்லாத்தையுமே நீங்கள் நாலு நாலு மல்டிபிள் பண்ண வேணாம். இப்போ இந்த எட்நூறு கிடைச்சதை ரெண்டு ஆண்டு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட் ஒருத்தோடனே நம்ம நாலு பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சி ரெண்டாள் தான் மல்டிபிள் பண்ணுவோம். இப்போ இந்த எட்நூறு ரெண்டாள் மல்டிபிள் பண்ணுங்கள், ஆயிரத்தி அறநூறு கிடைக்கும். அப்போ அவங்க கேட்டிருக்க வட்டிக்கு நியரஸ்ட்டாக கிடச்சிருக்கு. இப்போ நீங்கள் அடுத்ததை கெஸ் பண்ணலாம்.
ஒருவேளை ஆப்ஷன் பியாக இருந்தாலும் அதையும் நம்ம என்ன பண்ணுவோம், நாலு பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சி ரெண்டாவது தான் மல்டிப்ளை பண்ணுவோம். ரெண்டாவது மல்டிப்ளை பண்ணால் என்ன போயிடுது, ரெண்டாயிரம் போயிடுது. அப்போ நம்மளுக்கு தேவையான வட்டியை விட எக்ஸ்ட்ரா போயிடுது. இருபத்தி அஞ்சாயிரத்துக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இருபத்தஞ்சாயிரத்துக்கு நம்மளுக்கு தேவையான வட்டியை விட எக்ஸ்ட்ரா போயிடுது. அப்போ இது கிடையாதா? இந்த இருபத்தஞ்சாயிரமே கிடைக்கல அப்படின்னா அப்போ முப்பதாயிரம் அதை விட அதிகமாக போயிடும், முப்பத்தஞ்சாயிரம் அதை விட அதிகமாக போயிடும். அப்போது ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். நம்மளுக்கு தேவையான ஆன்சர் ஸ்மார்ட்டாக நம்ம இதிலே கண்டுபிடிச்சிடலாம், அழகாக நம்மளுக்கு தேவையான ஆன்சர் கிடச்சிரும். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த ட்ரிக்கு ஒரு ட்ரிக்கு நீங்கள் லேர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னா கூட்டு வட்டி கான்செப்டில் இதுதான் மேஜர் ரோல். இப்போ நம்ம பார்க்குற இந்த ஆறு டைப் தான் மேஜர் ரோல். ரெண்டு வருஷத்துக்கான கூட்டு வட்டி, மூணு வருஷத்துக்கான கூட்டு வட்டி, கலப்பு பின்னத்தில் கூட்டு வட்டி, அரையாண்டுக்கான கூட்டு வட்டி, காலாண்டுக்கான கூட்டு வட்டி, அந்த கூட்டு வட்டியை தரக்கூடிய அசல் என்ன, இந்த கான்செப்ட் தான் அவனுக்கு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ரொம்ப ஈஸியாக இந்த ஒரு அதாவது இந்த ஒரு சீரீஸை கரெக்டாக நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா, பார்ட் ஒன் பார்ட் டூ பார்த்துட்டிங்கன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் நீங்கள் செவன்ட்டி பர்சன்ட் ரெடி ஆயிடுவீங்க. ரிமைனிங் இருக்குது, அதுலேயும் சூப்பரான ஷார்ட்கட்லாம் இருக்குது. அடுத்தடுத்தது நீங்கள் பார்ப்பீங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இது இப்போ ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட மாடல் தான். பதினைந்தாயிரம் கூட்டு வட்டி வீதத்தில் இரண்டு ஆண்டுகளில் ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு கிடைக்கும் ஒரு வருட வட்டி ரூபாய் மூவாயிரத்தி இரநூத்தி இருபத்தைந்து எனில் வைப்பு தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இங்கேயும் ஃபைண்ட் the some அப்படின்னா என்ன, பிரின்சிபல் வேல்யூ தான் இங்கே கேட்டிருக்காங்க, அதாவது அசல் வேல்யூ தான். அப்போ என்ன, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு பதினஞ்சு சதவீதம், காலம் ரெண்டு, எவ்வளோ வட்டி கிடச்சிருக்கு, மூவாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு வட்டியாக கிடச்சிருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், இப்போ ஃபஸ்ட்டு ஐயாயிரம்னு ஒரு வேளை இருந்தால் அதுக்கு நீங்கள் பதினஞ்சு பர்சன்ட் என்னன்னு பாருங்கள், பத்து பர்சன்டேஜ் ஐநூறு, அஞ்சு பர்சன்டேஜுங்கிறது ஐநூறில் பாதி இரநூத்தம்பது. அப்போ இது ரெண்டையும் கூட்டினா ஐநூறையும் இரநூத்தம்பதையும் கூட்டினா எழுநூற்றம்பது. இதை நீங்கள் ரெண்டால் மல்டிபிள் பண்ணுங்கள். ரெண்டால் மல்டிபிள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுன்னு கிடைக்குமா? மூ மூவாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சுக்கு நியரஸ்டாகவே இல்லை, ஆயிரத்தி ஐநூறு. அப்போ இது வராதுங்கிறது கிளியராக தெரிஞ்சிருச்சா? அப்போது இது வராது. இப்போ நெக்ஸ்ட் ஆப்ஷன் பி கவனிங்க. ஆப்ஷன் பியில் பத்தாயிரம், பத்தாயிரத்து பாஞ்சு பர்சன்டேஜ் என்ன, பத்து பர்சன்டேஜுங்கிறது ஆயிரம், அதில் பாதி ஐநூறுங்கிறது அஞ்சு பர்சன்டேஜ். அப்போ ஆயிரத்தி ஐநூறா? இதை நீங்கள் எப்பயுமே ரெண்டாயிரம் மல்டிபிள் பண்ணால் மூவாயிரம்னு கிடைக்கும். இப்போ ஆப்ஷனுக்கு நியரஸ்ட்டாக இது கிடச்சிருக்கு, இப்போ நியராக கிடச்சிருக்கு. நம்ம அடுத்ததை நம்ம செக் பண்ணிக்கணும். ரொம்ப ரொம்ப ஈஸியானதான். இப்போ பத்தாயிரத்துக்கு நமக்கு மூவ மூவாயிரங்கிறது கிடச்சுன்னா இருபதாயிரத்துக்கு அப்படியே டபுள் ஆகுமா? ஆறாயிரம் வரும். அப்போ நம்மளுக்கு தேவையே இல்லை, மூவாயிரம் தான் இருக்கணும், ஆனால் ஆறாயிரம் போயிடுது. இருபதாயிரமே கூட போயிருதுன்னா இருபத்தஞ்சாயிரம் அதை விட கூட போயிடணும். அழகாக ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர் சொல்லலாம். ஸோ எக்ஸாம்களை இந்த மாதிரி ஸ்மார்ட்டாக நீங்கள் யோசித்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எந்த வித டவுட்டும் இல்லாமல் கான்ஃபிடண்ட்டாக நீங்கள் எக்ஸாம் நீங்கள் கரெக்ட் ஆன்சர் நீங்கள் சூஸ் பண்ணிடுவீங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு டைப் சிக்ஸ் நீங்கள் கவனிங்க. ஸோ டைப் சிக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டினை கவனிங்க. ஒரு நகரத்தின் மக்கள் தொகை ஆண்டுக்கு பத்து சதவீதம் வீதம் அதிகரிக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டின் மக்கள் தொகை நாலு லட்சத்தி முப்பத்தைந்தாயிரமாக இருந்தது எனில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டின் மக்கள் தொகை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த டைப் சிக்ஸில் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி மக்கள் தொகை அதிகரிக்கிறது குறையிறது அப்படிங்கிற கான்செப்டையும் கொஸ்டின் வரும். ஒரு இயந்திரத்தோட மதிப்பு அதிகரிக்கிறது குறையிறது அப்படிங்கிற கான்செப்ட் வரும். அதில் இப்போ நம்ம கற்றுக்கிட்ட ட்ரிக் என்ன அப்படின்னா, இந்த பத்து ச அதிகரிக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த அதிகரிக்கிறதுல கான்செப்டில் கரெக்டாக மேட்ச் ஆகும். ஓகே, ஸோ அதிகரிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இப்போ கற்றுக்கிட்ட அதே ட்ரிக்கை யூஸ் பண்ணலாம். இன்னொன்று அதிகரிக்குது குறையுது அப்படிங்கிறதுக்குலாம் இன்னொன்று சூப்பரான ஒரு ஷார்ட்கட்டு இருக்குது. நீங்கள் அதையும் நீங்கள் நான் அடுத்தடுத்தது உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக அதிகரிக்குன்னு கேட்டாலும் குறையுது அப்படின்னு கேட்டாலும் சூப்பராக மேட்ச் ஆகும். நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ இதை எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம்? இப்போ கண்டுபிடிச்ச மாதிரி தானே. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் எவ்வளோன்னு சொல்லிட்டாங்க, நாலு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் மென்ஷன் பண்ணிட்டாங்க. இப்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்படின்னா ரெண்டு வருஷம் தள்ளு கழிச்சு தானே, இடையில ரெண்டாயிரத்தி பதினேழு இருக்குது, அடுத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு, அப்போ ரெண்டு வருஷம் தானே. இங்கே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பத்து சதவீதம் சொல்லிட்டாங்க. அப்போ ரெண்டு வருஷம் அப்படின்னா எப்பயும் போல நம்ம என்ன பண்ணோம், ரெண்டு ஒன்றுங்கிறதானே. சேம் ட்ரிக்கே இங்கே அப்ளை பண்ணால் எவ்வளவு எக்ஸ்ட்ரா வரும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். மக்கள் தொகை எவ்வளோ எக்ஸ்ட்ரா வரும்னு தெரிஞ்சுக்கலாம். அதை இங்கே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பத்தாயிரத்தில் பத் சாரி நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தில் பத்து பர்சன்டேஜ் என்ன, ஒரே ஒரு ஜீரோ மட்டும் கேன்சல் பண்ணிடலாம். அப்போ நாலு மூணு அஞ்சு டபுள் ஜீரோ மட்டும் வரும். இதை ரெண்டால் மல்டிப்ளை பண்ணுங்கள், டபுள் ஜீரோ இங்கே இரண்டா பத்துக்கு ஜீரோ பேலன்ஸ் ஒன்று, இரண்டா ஆறு ஒன்று ஏழு, அதே போல் நாலு ரெண்டு எட்டு. ஓகேவா? அடுத்து இதில் பத்து பர்சன்டேஜ்னால் லாஸ்ட்டில் இருக்க இன்னொரு ஒரு ஜீரோ, அதாவது இதில் பத்து பர்சன்ட், அப்போது லாஸ்ட்டில் இருக்க ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். நாலு மூணு அஞ்சு ஜீரோ, இதே வேல்யூ தான் இங்கேயும் வரும், நாலு மூணு அஞ்சு ஜீரோ. இப்போ இதெல்லாத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா ஜீரோ அஞ்சு மூணு பதினொன்றுக்கு ஒன்று பேலன்ஸ் ஒன்று. அப்போது இங்கே தொண்ணூத்தோராயிரத்தி முந்நூற்றம்பது தான் எக்ஸ்ட்ரா வரும். அப்போது இங்கே அந்த நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தோட இந்த வேல்யூவை நம்ம ஆட் பண்ணிடணும். தொண்ணூற்றி ஒன்று மூணு அஞ்சு ஜீரோ. அப்போ இங்கே அஞ்சு அஞ்சு மூணு, இங்கே ஆறு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இங்கே பதினெட்டுக்கு ரெண்டு பேலன்ஸ் ஒன்று அஞ்சு. அப்போ ஐம்பத்தி ரெண்டு ஆறு முந்நூற்றம்பது எங்கே இருக்குது? ஆப்ஷன் சியில் இருக்குது. ஸோ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ரொம்ப ஈஸியாகவே இது இப்போ நம்ம கற்றுக்கிட்ட அதே ட்ரிக்கே யூஸ் பண்ணி இந்த மாதிரி கொஸ்டினுக்கும் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். புரியுதுங்களா? இன்னும் அடுத்தடுத்தது நிறையா ஷார்ட்கட், அதுவும் compound interest ல ரொம்ப சூப்பரான, நம்ம ரொம்ப பெரிய நம்பர் நிறையா ஒர்க் இருக்கோ இருக்குமோ அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட்டாக பார்த்த செகண்ட் ஆன்சர் கண்டுபிடிக்கிற அளவுக்கு ஷார்ட்கட்லாம் இருக்குது. நான் அடுத்தடுத்த வீடியோவில் மென்ஷன் பண்ணுறேன். இப்போ இதில் இன்னும் ரெண்டு சம் இருக்குது, அதையும் நம்ம சால்வ் பண்ணிடலாம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு நகரத்தின் மக்கள் தொகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு இருபத்தி நாலாயிரம். ஆண்டுக்கு ஐந்து சதவீத மக்கள் தொகை அதிகரித்தால் ரெண்டாயிரம் ஆண்டு இறுதியில் அந்த நகரத்தின் மக்கள் தொகை என்ன அப்படின்னு கேட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி மக்கள் தொகை கான்செப்டில் இப்போ ஏதாவது ஒரு பர்சன்டேஜ் அதிகரிக்குது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த ட்ரிக்கு கரெக்டாக மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போது ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், ஸ்டார்டிங்கில் இருபத்தி நாலாயிரம் இருந்திருக்கு. ஒவ்வொரு வருஷமும் அஞ்சு சதவீதம். அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரங்கிறது எத்தனை வருஷம் கழிச்சு வரும்? மூணு வருஷம் கழிச்சா அப்போ மூணு தான். மூணு அப்படிங்கிற SHORTCUT நம்பர் என்ன? மூணு மூணு ஒன்று. இப்போ இருபத்தி நாலாயிரத்தில் அஞ்சு பர்சன்டேஜ், ரெண்டாயிரத்தி நானூறுங்கிறது பத்து பர்சன்டேஜ், அதில் பாதி ஆயிரத்தி இரநூறு இன்ட்டு மூணு, அப்போ மூவாயிரத்தி அறநூறுன்னு கிடைக்குமா? நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி இரநூறுல அஞ்சு பர்சன்டேஜ், அப்போது நூற்றி இருபதுங்கிறது பத்து பர்சன்டேஜ், அதில் பாதி அறுபது, அப்போ அறுபது இன்ட்டு மூணு நூற்றி எண்பது. நெக்ஸ்ட் அறுபதில் அஞ்சு பர்சன்டேஜ் நம்ம கண்டுபிடிக்கணும். அறுபதில் ஆறு அப்படிங்கிறது பத்து பர்சன்டேஜ், அதில் பாதி மூணு, அப்போது மூணு இன்ட்டு ஒன்று மூணு. இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள், மூணு எட்டு ஏழு மூணு, மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு தான் எக்ஸ்ட்ரா வந்திருக்க மக்கள் தொகை. அப்போ இருபத்தி நாலாயிரத்தில் இருந்து இருபத்தி நாலாயிரத்துலேருந்து இந்த எக்ஸ்ட்ரா வந்த மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணை மட்டும் ஆட் பண்ணால் இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு. இது ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்கள், இருபத்தி ஏழு எழுநூற்றி எண்பத்தி மூணு ஆப்ஷன் பியில் இருக்குது. ஸோ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த ட்ரிக்கு ஒரு ட்ரிக்கு நீங்கள் லேர்ன் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஆறு விதமான மெத்தட்ஸுமே ஈஸியாக நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. ஓகே, ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். எக்ஸ்ப்ளனேஷனும் உங்களுக்கு கிளியராக புரியுது அப்படின்னா அதே போல் நீங்கள் கமெண்ட் செக்ஷன்லையும் நீங்கள் பதிவு பண்ணலாம். உங்களோட ஆதரவை நீங்கள் லைக்கு ப்ளஸ் கமெண்ட்ஸ் மூலயமா தெரிவிங்க. கண்டிப்பாக அது எனக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும், மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின். அது வரைக்கும் நான் கொடுக்குற கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஸோ கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த கொஸ்டின் அதாவது மக்கள் தொகையின் கான்செப்ட் தான். ஒரு வருஷம் என்ன பத்து சதவீதம் அதிகரிக்கிறது. இப்போதைய மக்கள் தொகை ஆறாயிரம். ஓகே, ஸோ ஆறாயிரம் இருக்காங்க. ஒரு வருஷம் பத்து சதவீதம் அதிகரிச்சுன்னா மூணு ஆண்டுகளுக்கு பின்னாடி. அப்போ இதே ட்ரிக்கை மூணு மூணு ஒன்றுங்கிற ட்ரிக்கை யூஸ் பண்ணலாம்ல. ஸோ உடனே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்தடுத்த ஒர்க்கு நீங்கள் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. அடுத்தடுத்தது நான் ஒன் பை ஒன்னாக நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து நம்மளோட வீடியோ பாருங்கள். குயிக்காக நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா மொதல் டெஸ்ட் மட்டும் டாபிக் டெஸ்ட்டு மொதல் டெஸ்ட்டு முடிஞ்சிருக்கு. ஓகே, இன்னும் மொத்தத்துக்கு நம்ம பன்னெண்டு டாபிக் டெஸ்ட்டும் ப்ளஸ் பதினஞ்சு ஃபுல் டெஸ்ட்டும் பார்ப்போம். டேட் ஆக்சுவலாக நான் ஷெட்யூல்லாம் எல்லாம் கிளியராக பக்காவாக நான் கொடுத்துருக்கேன். ஒரு ஆப்டிடியூட் கொஸ்டின், அதாவது ஒரு ஆப்டிடியூட்லேருந்து பதினஞ்சு கொஸ்டின், ரீசனிங்கில் இருந்து பத்து கொஸ்டின், நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி நான் ஷெட்யூல் நோட் பண்ணி அதில் டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறேன். மொத்தத்துக்கு இருபத்தஞ்சு கொஸ்டின் வந்துடும். நீங்கள் ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் eight nine four zero four seven two zero four zero இந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணலாம். டூ ஜீரோ ஃபோர் ஜீரோ இந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிடுங்க. மேலும் உங்களுக்கு டீட்டெயில் தெரியணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். நம்மளோட சேனல்லே பேட்ச் சம்மந்தமான டீட்டெயில்ஸும் ஃபுல்லாக நம்ம கொடுத்தாச்சு. ஸோ அதை நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த எண்ட் ஆஃப் the test ஆக்சுவலாக வந்து ஜூலை ஒன்பதோட முடியுது. அந்த பதினஞ்சு ஃபுல் டெஸ்ட் அப்படின்னு சொன்னேன்ல, ஜூன் இருபத்தி நாலாம் தேதியோட டாபிக் டெஸ்ட்டு முடியுது. அப்போ பன்னெண்டு டாப்பிக்குமே நீங்கள் கிளியராக தெரிஞ்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபுல் டெஸ்ட்டு எல்லா நேரத்துலையுமே நீங்கள் டாப்பிக்கையும் ரிவைஸ் பண்ணுவீங்க, ரிவைஸ் பண்ணுறதுக்கான டைமும் கிடைக்கும், ஃபுல் டெஸ்ட்டு அட்டன் பண்ணுறதுக்கான டைமும் கிடைக்கும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இதற்கான நீங்கள் குரூப் ஃபோருக்கு ரெடி ஆயிடுவீங்க. ஸோ கான்ஃபிடண்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த பேட்சில் குயிக்காக ஜாயின் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.